அனைவருக்கும் வணக்கம். வேர்களுக்கு வலிமை சேர்க்கும் விடுதிகள் நிகழ்வை சிறப்பாக ஒருங்கிணைச்சிருக்க மாண்புமிகு அமைச்சர் தம்பி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கும் மற்றும் அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி போடப்பட்ட விதையால் தான் இன்னைக்கு 2211 அரசு பள்ளிகள் ஆலமரமாக வளர்ந்துருக்கு. இந்த ஆலமர கிளைகளில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான முன்னாள் மாணவ பறவைகள் தங்கியிருக்கு, ஓய்வெடுத்திருக்கு. அந்த பறவைகள் பல திசைகளுக்கு பறந்திருந்தாலும் இன்னைக்கு மறுபடியும் ஆலமரத்தை தேடி வந்திருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு சொல்லுவாங்க. நான் கற்ற கல்வியை எங்கள் ஊரின் அடுத்தடுத்த தலைமுறைகளும் பெறணும் என்ற நல்ல நோக்கத்தோட நீங்கள் வந்திருக்கீங்க. நம்ம வாழுற வாழ்க்கையை விட நம்ம குழந்தைகள் இன்னும் நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைப்போம். அதுபோல் நமக்கு கிடைச்சதை விட கூடுதலான சிறப்பான கல்வியை அடுத்த தலைமுறை பெறணும்னு நினைக்கிற உங்கள் மனசும் ஆலமரம் போலத்தான். மனசு ஆலமரம்னா உங்கள் செயல் வாழை மரம். தான் வளர்ந்து வாழை குலையை தந்ததும் தன் வேரடியிலேயே வாழை கன்றுகளை உருவாக்குவது போல நீங்கள் படித்த பள்ளியின் இன்றைய மாணவர்களின் துணையாக இருக்கீங்க. அந்த உயர்ந்த எண்ணம் கொண்டவங்களைத்தான் விழுதுகள் என்ற பேரில் ஒருங்கிணைத்து இருக்கிறோம். வேர்களை தாங்கும் விழுதுகளாக நீங்கள் இருக்கணும். பள்ளியோட கட்டமைப்புக்கு தேவையானதை தருவதற்கு நீங்கள் முன் வந்திருப்பது எதிர்கால தலைமுறைக்கு பெரும் நம்பிக்கையை தந்திருக்கு. நாம் போராடி பெற்ற கல்வி உரிமை அடுத்த தலைமுறைக்கு எளிதாக கிடைக்கணும். நம்ம அரசின் திட்டங்களால் நிச்சயம் கிடைக்கும். அரசு பள்ளிகளில் படித்த பலரும் இன்னைக்கு உயர்ந்த பொறுப்புகளில் இருக்காங்க. பெருமதிப்பிற்குரிய அப்துல் கலாம் தொடங்கி அண்மையில் இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்ற நாராயணன் வர நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். நேற்றைய மாணவர்களைப் போல இன்றைய மாணவர்களும் நாளைய மாணவர்களுக்கு உதவிட துணை நிற்பவனு உறுதி எடுத்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். அரசு பள்ளிகளிலும் ஆலமரத்தை தாங்க முன்வந்துள்ள விழுதுகளை வாழ்த்துகிறேன். இதுக்கான முன்னெடுப்பை முன்னின்று செய்யும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் தமிழ்நாடு மாதிரி பள்ளிகளின் உறுப்பினர் செயலர் திரு சுதன் IAS அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நம் அரசு பள்ளிகளின் நூற்றாண்டு திருவிழாவை ஆசிரியர்கள், அலுவலர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் என அனைவரும் இணைந்து கொண்டாட அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.